வணக்கம். இப்போ இந்த அடி உரங்கிறது பூமியில் அடியிலேயே போட்டுட்டு அதுக்காக நடவு நட்டுக்கிட்டு இருந்தோம். ஒவ்வொரு வேர் பிடிக்கிறதுக்கும் தழை வளர்கிறதுக்கும் இடையில ஆறுலேருந்து பத்து நாள் எடுத்துக்கும். அதனால் நடவு வயலுக்கு பத்து நாள் கழித்து நீங்கள் அடியுரம் இட்டால் அது வந்து சிறப்பானது அப்படின்னு சொல்லி சொன்னதனுடைய அனுபவத்தை என்னுடைய வயலில் நான் முதன் முதலாக செஞ்சேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஏக்கர் அப்படின்னா ஒரு ஒரு மூட்டை யூரியா போடு அப்படின்னு போட்டுக்கிட்டு இருந்தோம். இல்லை, அந்த அளவுக்கு பயிர் எடுத்துக்காது, இருபத்தி ரெண்டு கிலோ போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அரை மூட்டை ஆகிடுது. அரை மூட்டை யூரியா ஒரு மூட்டை காம்ப்ளக்ஸ் அப்படின்னு போட்டு பகுதி பகுதியாக எவ்வளோ நாளைக்கு ஒரு முறை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி இருபது நாளைக்கு ஒரு முறை பிரித்து பிரித்து அந்த போட்டதுனால பயிர் தேவையான அளவுக்கு எடுத்துக்கவும் முடிஞ்சுது. எங்களுக்கு நிறைந்த லாப மகசூலும் கிடைச்சிது.